வணக்கம். மணக்கோலங்கிற கதையோட தொடர்ச்சியை 17வது பகுதியை இப்போ படிக்கலான் இருக்கேன். கதைக்கு போகலாமா? உயிலை பற்றியே இதுகாரும் எண்ணியிருந்த ரவிக்கு சாம்பமூர்த்தியின் குடும்பத்தை பற்றிய நினைவு பிறந்தது. சாம்பமூர்த்தி ஒரு காலத்தில் அப்பாவின் காரியதரிசியாக இருந்தது ஞாபகத்தில் இருக்கிறது. அவர் திடீரென்று வராமல் போனதும் இப்போது நினைவுக்கு வருகிறது. ஆனால் அவருடைய குடும்பத்துக்கு ஒரு வீட்டையும் எழுதி 3 பெண்களின் கல்யாணத்துக்கும் பண உதவி செய்வானே. ஒருவேளை சாம்பமூர்த்தியின் குடும்பத்துடன் நெருங்கி பழகும் சந்தானத்துக்கு தெரியுமோ? தன் தகப்பனார் ஓர் ஏழை குடும்பத்துக்கு அந்த குடும்பம் கனவிலும் நினைத்திருக்க முடியாத ஒரு சொத்தை அளிப்பதற்கு அழுத்தமான காரணம் இருக்க வேண்டும். ஏன், அது ரகசியமாக கூட இருக்கலாம். அப்படியானால் அது என்ன? யாரை கேட்டால் அதை அவன் அறிந்து கொள்ள முடியும்? அவன் மணியை பார்த்தான். 5:30. ஆழ்வார்பேட்டையை தாண்டி மயிலாப்பூரை அடைந்த ரவி அரிசிக்காரன் தெருவுக்கு காரை செலுத்தினான். இறங்கி கதவை தட்டிய போது சந்தானம் ஆபீஸிலிருந்து இன்னும் திரும்பி வரவில்லை என்று புரிந்தது. பின்கட்டிலிருந்து ஒற்றை நாடியாய் ஏழமையின் சொரூபமாய் நடுத்தர வயதை கடந்த ஒரு ஸ்திரீ தன் வயதுக்கும் மீறிய மூப்பு முகத்தில் பிரதிபலிக்க வருவது தெரிந்தது. பிரம்மாண்டமான காரையும் அவனையும் பார்த்த அவள் கை நடுங்க கதவை திறந்தாள். வாருங்கள். குரலில் இருந்து அவள் அரண்டு போயிருக்கிறாள் என்பதை உணர்ந்த ரவி திண்ணையில் ஏறியதும், நான் கோதண்டராமனின் பிள்ளை, உள்ளே வரலாமா என்று கேட்டான். பாகீரதி, வந்து உட்காருங்கள், சந்தானம் இன்னும் வரவில்லை என்று கூடத்தை நோக்கி நகர்ந்தாள். நான் உங்களைத்தான் பார்க்க வந்தேன் என்றான். அவள் விழித்தாள். அவன் ஒரு நீண்ட மௌனத்துக்கு பிறகு எப்படி ஆரம்பிப்பது என்று தெரியாமல் விழித்துவிட்டு திடீரென்று கேட்டான். என் தகப்பனார் எப்போதாவது இந்த வீட்டுக்கு வந்திருக்கிறாரா? ஆமாம், கொஞ்ச நாட்கள் முன்னால வந்தார். வந்தாரா? என்ன சொன்னார்? தயவு செய்து என்னிடம் அதை விவரமாக சொல்கிறீர்களா? பாகீரதியின் கண்களில் நீர் தழும்பியது. புடவை தலைப்பால் துடைத்து கொண்டே, அது என் தலைவிதியின் கதை என்று நா தழுதழுக்க கூறினாள். அதை கேட்கத்தான் மாமி நான் இப்போ ஓடோடி வந்திருக்கிறேன். கடைசி காலத்தில் என் அப்பா இந்த குடும்பத்தை பற்றி நினச்சிருக்காருன்னு இன்னைக்கு தான் தெரிஞ்சுது. உங்கள் வாயால் அதை சொல்லி எனக்கு கேட்கணும். பாகீரதி விழித்தாள். பயப்படாமல் சொல்லுங்கோ. எனக்கு எங்கே எப்படி ஆரம்பிக்கிறதுன்னு மலப்பா இருக்கு. எப்படி வேணும்னாலும் சொல்லுங்கோ. உங்கள் அப்பா கிட்ட அவர் என் பெண்களோட அப்பா வேலையாக இருந்தார். அது தெரியும் எனக்கு. மூத்த பெண், அவ பேர் சீதா. அப்போ அவ சின்ன பொண்ணு. பாகீரதிக்கு குரல் கம்மியது. ரவி சோகத்துக்கு மாறிவிட்டு அவளுடைய முகத்தை பார்த்தவனாய் உட்கார்ந்திருந்தான்.
அவளுக்கு நிச்சயதார்த்தம் பண்ணிட்டு 10 நாட்களில் வரேன்னுட்டு போனவர் தான். அப்புறம் ஒரு ராத்திரி கான்பூர்லேருந்து தந்தி வந்தது. அன்னைக்கு தான் இப்படி ஆனேன். புடவை தலைப்பால் பாகீரதி தன் கண்களை துடைத்து கொண்டாள். அவளுடைய உள்ள குமுறல் ரவியை தாக்கி நெஞ்சை பிழிந்தது. பெண்ணின் மனக்கோலத்தை பார்ப்பதற்கு முன் தாயாருக்கு விதவை கோலம். அவனுடைய தந்தை விதியின் கருவி. கல்யாணம் நடக்கலையா? தன் கேள்வி அனாவசியம் என்று அவனுக்கே தோன்றினாலும் அவன் தன்னையும் மீறி கேட்டான். எப்படி நடக்கும்? ஏது பணம்? 17 வயசுல அவள் தன்னோட விடிவை பார்க்கலான்னு விடிய விடிய காத்திருந்தாள். அவளுக்கு விடியாமலேயே போயிடுத்து. பிஞ்சு பிஞ்சாக 2 தங்கைகள், வெளியே தலை காட்டவும் முடியாத ஒரு தாயார். சுமக்க முடியாமல் சுமையை சுமந்து தங்கைகளையும் ஒரு நிலைக்கு கொண்டு வந்தா. அவ அன்னைக்கு பொறுப்பு எடுத்துக்கலைன்னா இன்னைக்கு நாங்கள் ஏது? என் அப்பா உபகாரமே செய்யலையா? கல்யாணத்துக்கு எல்லா சௌகரியங்களும் பணமும் தரேன்னு வார்த்தை கொடுத்துருக்காருன்னு வடக்க போகிறதுக்கு முன்னே அவர் சொல்லி தெரிய வந்தது. ஆனால் அந்த தந்தி வந்தப்புறம் ஏதோ ஒரு தாயாதிக்காரன் கையில் ஒரு தர்பையை கொடுத்து செய்யணுமே, அதுக்குண்டான செலவு கொஞ்சம் கிடைச்சிது. அப்போ என் அப்பா வந்து பார்க்க கூட இல்லையா? ரவிக்கு இறந்து போன தகப்பனார் தன் முன் இப்போது இல்லையே, அவருடைய கழுத்தை நெரிக்க என்று ஆத்திரம் பீறிட்டது. வெறுப்புடன் அவள் சிரித்தாள். பிறகு இப்போ கொஞ்ச நாட்கள் முன்னால வந்தாரே, அப்பதான் நானே அவரை முத முதலா பார்த்தேன் என்றாள். என்ன சொன்னார்? பழச பற்றி நினைச்சிருக்கார் போல இருக்கு. இந்த குடும்பம் இப்படி சீரழிந்து போனதற்கு தான் தான் பொறுப்பாளின்னு மனசாட்சி உறுத்தி இருக்கு. என்கிட்ட மன்னிப்பு கேட்டு வாங்கத்தான் வந்திருக்கிறதா சொன்னார். இந்த உலகத்தில் யாருக்கும் யாரையும் மன்னிக்கிறதுக்கு அருகதையோ யோக்கியதையோ கிடையாது. எல்லாமே பாபாத்மாக்கள். ஒவ்வொருத்தன் விதியையும் இன்னொருத்தன் மூலமாக ஆட்டி வைக்கிறது தெய்வம். அவளுடைய வறண்ட கண்களில் இப்போது வெறுப்பு பிரதிபலிப்பதை கண்டான் ரவி. மன்னிக்க ஒருவனுக்கு யோகியதையோ அருகதையோ இருக்கோ இல்லையோ, என் அப்பா செஞ்சிருக்கிற பாபத்துக்கு மன்னிப்பே இருக்க முடியாது. ஆனால் அவர் சாகரத்துக்கு முன் செய்திருக்கிற ஒரு காரியத்தை பார்த்தால் கல் மனசும் இளகிவிடும். ரவி மெதுவாக எழுந்தான். கடிகாரம் 6:30 தாண்டி 7 அடிக்க பறந்து கொண்டிருந்தது. பாகீரதி புரியாமல் அவனை பார்த்தாள். அவளுடைய மனக்குழப்பத்தை அறிந்தவனைப் போல் ரவி, என் அப்பா உயில் எழுதி வைத்துவிட்டு போயிருக்கிறார். உங்களுக்கு ஒரு வீடும் கொஞ்சம் பணமும் வைத்திருக்கிறார் என்றான். பாகீரதிக்கு தன் காதுகளையே நம்ப முடியவில்லை. அவள் தூணில் சாய்ந்து கொண்டு, அன்னைக்கே அவர் என்ன பிராயச்சித்தம் வேணும்னாலும் தாம் செய்ய தயாரினார். நான் வாயை திறக்காமல் கேட்டுட்டு இருந்தேன். ஆனால் இப்படி ஒரு காரியம் செய்வார்னு நான் சொப்பனத்திலும் எதிர்பார்க்கலை என்றாள். நான் அப்புறம் மறுபடியும் வந்து பார்க்குறேன். வந்ததுமே பேச ஆரம்பிச்சிட்டேன். உங்களுக்கு காப்பி கொடுக்கணும்னு கூட தோணலை. எனக்கு இப்போ உங்களை பார்த்தப்புறம் பால் சாப்பிட்ட மாதிரி இருக்குது. சந்தானம் வந்தால் என்னை உடனே வந்து பார்க்க சொல்லுங்கோ. இல்லாட்டா நானே மறுபடியும் வரும்படியாக இருக்கும். சரி. அவன் கடைசியாக புறப்படவும் சீதா குடையுடன் அங்கே வரவும் சரியாக இருந்தது. ஏற்கனவே சந்தானம் அவளை அவனுக்கு அறிமுகம் செய்து வைத்திருந்ததால் ரவி அவளை பார்த்து புன்முறுவல் செய்து கொண்டே, குட் ஈவினிங், இவ்வளோ நேரம் ஆகிறதா ஆஃபீஸ்லேருந்து வர என்று கேட்டான். அவளுடைய சருகு போன்ற உடலையும் களைத்து போன முகத்தையும் பார்த்தபோது இந்த சோக உருவத்தை சிருஷ்டி பண்ணினவரே அவனுடைய தந்தைதான் என்ற எண்ணம் சம்மட்டியால் அடிப்பது போல எழுந்தது. சீதா பதில் சொல்லாமல் ரேடியோ அருகே குடையை வைத்துவிட்டு, சந்தானத்துக்காக ரொம்ப நேரம் காத்து கொண்டிருக்கிறீர்களா என்று கேட்டாள். ரவி சீதாவிடம், நான் உன் அம்மாவைத்தான் பார்க்க வந்தேன். அம்மா உன்னிடம் எல்லாம் சொல்லுவாள். நான் வரட்டுமா என்று கேட்டான். அம்மா, அவருக்கு காப்பி கொடுத்தியா? பரவாயில்ல, இன்னொரு நாள் உங்கள் வீட்டில் எனக்கு சாப்பாடே போடுங்கள். ரவி காரில் வந்து உட்கார்ந்தபோது கண்களில் நீர் துளித்தது. மெதுவாக ஸ்டார்ட் செய்த அவன், சாம்பமூர்த்தி அன்று இறந்து போகாமல் இருந்திருந்தால் இந்த குடும்பம் இன்று எப்படி இருக்கும் என்பதை கற்பனை செய்து பார்த்தான். இந்த பாகீரதி அம்மாள் மஞ்சளும் குங்குமமாய் உடல் பருத்து முகத்தில் 3 பெண்களையும் கொடுத்துவிட்ட மகிழ்ச்சி மலர புன்னகையோடு இருப்பாள். சீதாவுக்கு 10 ஆண்டுகளுக்கு முன் கல்யாணமாகி இருந்தால் இப்போது உள்ள மூக்கு கண்ணாடி அவளுக்கு இருந்திருக்காது. கொலுசின் கிண்கிணி ஒலிக்க தாயின் மடி தேடி ஓடி வரும் ஒரு குழந்தை, செல்லமாக அம்மாவின் கன்னத்தை கிள்ளிவிட்டு சிரிக்கும் ஒரு பாலகன், அப்பாவின் ஒரு பிழையால் ஒரு குடும்பத்தின் பாதையே அல்லவா நாசமாகிவிட்டது. முள்ளிலும் புதரிலும் காட்டிலும் அவர்கள் செல்லும்படி வழிவகுத்து விட்டார். திடீரென்று அவன் மனத்தில் ஓர் எண்ணம் பொறியாக கிளம்பி கிளம்பிய வினாடியிலேயே சுடராக எரியலாயிற்று. அப்பா வீட்டையும் பணத்தையும் கொடுத்து தம் மனசாட்சிக்கு ஆறுதல் தேடிக்கொண்டார். ஒரு ஏழை குடும்பத்தின் மீதுள்ள கழிவிறக்கத்தை காட்டிலும் தம்முடைய மனசாட்சியும் ஆறுதலும் தான் பெரிதாக அவருக்கு தோன்றியிருக்கின்றன. வெறும் பணத்தாலும் வீட்டினாலும் கிடைக்கக்கூடிய சௌகரியங்கள் பாகீரதியின் குடும்பத்துக்கு என்ன இன்பத்தை அளித்துவிட முடியும்? கொழு கொம்பு கிடைக்காமல் கொடி பல நாட்கள் வெயிலில் வாடி வளர முடியாமல் தவித்த பிறகு தங்கத்தூண் கட்டி கொடுத்தால் என்ன பிரயோஜனம்? பழையதையெல்லாம் மறந்து சீதா இன்பமாக, பாகீரதி நிறைந்த மனத்துடன் இரு தங்கைகள் சந்தோஷமாக இருக்கவும் வாழவும் இனி ஒரு வழிதான் உண்டு. அதை ரவி ஒருவனால் தான் செய்யவும் முடியும். எந்த மனிதனும் உயிலில் எழுதி செய்ய முடியாததை ரவி தன் வாழ்நாளிலேயே செய்து காட்டிவிடுவான்.
போர்டிகோவில் காரை நிறுத்தின போது, என்ன அண்ணா இவ்வளவு நேரம்? நான் அப்போதே வந்துவிட்டேன் என்று அகிலா கூறிக்கொண்டே காரின் கதவை திறந்து கொடுத்தாள். சாம்பமூர்த்தியின் மனைவியை பார்க்க போனேன். அதே வீட்டில்தானே சந்தானமும் இருக்கிறார்? ஆமாம், இன்னைக்கு அந்த புண்ணியவதியின் தரிசனம் கிடைத்தது. அவளுடைய பெண் சீதாவையும் சந்தித்தேன். ஏதோ சர்க்கார் ஆஃபீஸில் கிளார்க்கா இருக்கிறதா சந்தானம் சொல்லியிருக்கார். அவளா? ஆமாம் அகிலா, நீயும் அவர்களை பார்க்க வேண்டும். நம் அப்பா அவர்கள் விஷயத்தில் ஈவிரக்கம் இல்லாமல் நடந்துருக்கார். ஹாலில் உட்கார்ந்து கொண்டே, அதான் வீடும் பணமும் வச்சிருக்காரே என்றாள் அகிலா. அது அப்பா தம்மைத்தாமே ஏமாத்திக்க வச்ச சொத்து. இத்தனை காலமா மானம் ஒன்றுதான் நம்ம சொத்துன்னு அந்த குடும்பம் வாழ்ந்துட்டு இருக்கு. சீதா எவ்வளவு பொறுப்பாக நடந்து கொண்டிருக்கிறாள் தெரியுமோ? ஏதேது ரொம்ப இன்ட்ரெஸ்டாக இருக்கியே அண்ணா. நீ பார்த்து பேசினால்தான் உனக்கும் புரியும். அந்த சீதாவை பார்த்தபோது ஏதோ ஒரு சோகம்தான் கண்ணில் படுறது. ஆனால் அவளுடைய மனசை மட்டும் கண்ணால் பார்க்கவோ இல்லை ஃபோட்டோ எடுக்கவோ முடிஞ்சால் அது எப்படி இருக்கும் தெரியுமா? எப்படி? ஒரே ஒளிமயமாக இருக்கும். எல்லாத்தையும் துறந்தவருடைய பற்றற்ற தன்மை எப்படி இருக்கும்? ஒரே ஒளிமயம்தானே. எதுவும் அதனோடு ஒட்டாது, கரைப்படுத்தாது. அது மாதிரிதான் அந்த சீதாவின் மனசும். சபாஷ், நீ கூட ஒரு பெண்ணை புகழ ஆரம்பிச்சிட்ட. இது என்ன விபரீதத்துக்கோ? அவள் மூக்கையும் விழியுமா நான் புகழுகிறேன். அவளுடைய வெளி அழகு அது இருக்கா இல்லையான்னு கூட இன்னும் தெரியாது. அவ அக அழகுதான் என்னை கவர்ந்திருக்கிறது. எந்த பெண்ணுக்கும் இந்த அக அழகுதான் வேணும். அதுதான் அவளை நல்ல மனைவியாக தாயாராக ஆக்க முடியும். மனிதனுக்கு வாழ வேண்டும் என்ற ஊக்கமும் உற்சாகமும் ஏன் ஒரு தைரியமும் கிடைக்கிறதே, அது இந்த உள்ளழகின் சக்தியால் தான். உன் ஆராய்ச்சி எதிலே கொண்டு போய் விடப் போகிறதோ? போதாதற்கு அந்த குடும்பம் இன்னும் கொஞ்ச நாட்களிலே நம்ம காம்பவுண்டுக்குள்ளேயே வந்துவிடப் போகிறது என்றாள் அகிலா. ரவி 2-3 நாட்களுக்கு பிறகு வக்கீலை பார்த்தான். ஃபிக்ஸட் டெபாசிட்டாக இருந்த 1,00,000 ரூபாயை வட்டியும் முதலுமாக அகிலாவின் பெயருக்கு மாற்றினான். பாக்கிய நிலையம் ரவியின் பெயருக்கு என்று இருந்தாலும் பாக்கியம் தன் ஆயுள் பரியந்தம் அதில் இருக்க உரிமை பெற்றிருந்தாள். அதை ரவிக்கு விற்கக்கூட உரிமை கிடையாது. கோதண்டராமன் படித்த பள்ளிக்கு 1,00,000, அனாதை ஆசிரமங்களுக்கு ஏதோ கொஞ்சம், 2 மத ஸ்தாபனங்களுக்கு தர்மத்தையும் நேர்மையும் போதனை செய்யும் இருவருடைய மடங்களுக்கு 7 லட்சம். வீட்டில் அவருடைய அறையில் இருக்கிற பணமும் சர்க்காருக்கு கொடுத்துவிட்டு மிஞ்சுகிற பாக்கியும் ரவியின் சொந்த உபயோகத்துக்கு வைக்கப்பட்டிருந்தன.
ரவி தன் பணத்தை பற்றி பிறகு கவலைப்பட்டு கொள்ளலாம் என்று இருந்தான். ராஜாவுக்கு பங்களாவின் பின்புறத்தில் உள்ள ஒரு வீட்டை சன்மானமாக அவனுடைய உண்மையான உழைப்புக்கு நன்றியாக கோதண்டராமன் அளித்திருந்தார். அதை அவனிடம் ஒப்படைத்தான். முதலில் அந்த வீட்டுக்கு குடியேறுவதா என்று யோசித்து கொண்டிருந்த ராஜா, ஜானாவின் குடும்பத்துக்கு கிடைத்திருந்த இன்னொரு வீட்டில் புக அவர்கள் முடிவு செய்தாகிவிட்டதை அறிந்ததும் திருவான்மியூரை விட்டு மாறினான். என்று ரவி பாகீரதி அம்மாளை சந்தித்து விட்டு போனானோ அன்றையிலிருந்து அவளை இதுவரையில் உணர்ந்தறியாத பயமும் பீதியும் பிடித்து கொண்டன. கோதண்டராமனால் அவளுக்கு உண்டான கஷ்டங்களையும் வாழ்க்கையில் ஏற்பட்ட துக்கங்களையும் அவளால் இத்தனை நாட்கள் பொறுத்து கொள்ள முடிந்தது. அவற்றை சமாளிக்க ஒரு தைரியமும் சமாளித்து விடுவோம் என்ற நம்பிக்கையும் இருந்தன. ஆனால் கோதண்டராமன் ஒரு வீட்டையும் 50,000 ரூபாய் பணத்தையும் அவள் பெயருக்கு எழுதி வைத்துவிட்டு போயிருப்பதைக் கண்டு அவள் மனம் பதை பதைத்ததை தவிர திருப்தியோ சந்தோஷமோ அடையவில்லை. இந்த சொத்து அவள் கனவிலும் எதிர்பாராத ஒன்று. கோதண்டராமனின் வியாபார விளையாட்டுகளில் சாம்பமூர்த்தி அடிபட்டு இறந்து போக அவருக்கு நஷ்ட ஈடு போலல்லவா இந்த சொத்து இப்போது வருகிறது. மேலும் இம்மாதிரி வரும் சொத்தை அவள் ஏற்றுக்கொண்டால் சமூகம் என்ன நினைக்கும் அவளை பற்றி? சாம்பமூர்த்தியின் அகால மரணமும் அவர் மரணமடைய ஹேதுவாய் இருந்த காரணங்களும் பாழும் சமூகத்துக்கு எப்படி தெரியும்? மனைவியும் குழந்தைகளும் உள்ள ஒரு பணக்காரன் ஒரு ஏழை விதவையின் பெயரில் சொத்து எழுதி வைத்திருந்தால் அதற்கு ஒரு காரணம்தான் இருக்க முடியும் என்றல்லவா கேட்கிறவன் உள்ளத்தில் எழும். பாகீரதி மனம் நொந்தாள். கோதண்டராமன் செய்துவிட்ட போன காரியம் விபரீதமாகிவிடுமோ என்று அவள் மனம் பயந்து துடிதுடித்தது. அவளுக்கு சொத்தும் வேண்டாம், சுகமும் வேண்டாம். இத்தனை நாட்கள் இருந்தது போலவே அவள் இனியும் இருப்பாள். எஞ்சிய காலத்தை கழிக்க லோகமாதா கற்பகாம்பாள் சன்னதியும் கதை புராணங்களும் இருக்கும்போது அவளுக்கு புதிதாக சொத்து ஏதும் தேவையில்லை. பெண்களின் தலையெழுத்து எப்படி எப்படி இருக்கிறதோ அப்படி அப்படி இருக்கட்டும். வேண்டுமானால் சந்தானத்தின் உதவியை கொண்டு வந்திருக்கிற சொத்து தனக்கு தேவையில்லை என்று அவள் எழுதியும் கொடுக்க தயார். தினம் தினம் உலகமறியாத கமலாவும் ஜானாவும் எப்போது அரிசிக்காரன் தெருவை விட்டு ஆழ்வார்பேட்டைக்கு செல்லப் போகிறோம் என்று கேட்கிறார்கள். சீதா ஒருத்திதான் நெருப்பால் பாதிக்கப்படாத உலோகத்தைப் போல் அது பற்றிய சிந்தனையே இன்றி தன் இயல்பில் இருக்கிறாள். அன்று மாலை 4 மணிக்கு ரவியும் அகிலாவும் அரிசிக்காரன் தெருவுக்கு வந்தார்கள். பாகீரதி மாமி இருவரையும் வரவேற்றாள். பெரிய பணக்கார வீட்டை சேர்ந்த ஒரு பெண் ஆடம்பரம் இல்லாமல் ஒரு சாதாரண வாயில் புடவையில் காட்சியளிப்பதை கண்டபோது கமலாவுக்கு வியப்பாக இருந்தது. உட்கார்ந்து கொண்ட ரவி, மாமி, நான் எல்லா ஏற்பாடுகளையும் செய்தாகிவிட்டது. நீங்கள் என்றைக்கு வேண்டுமானாலும் வரலாம். சீதாவையும் கேட்டு சொல்லுங்கள் என்றான். அவனுடைய முகத்தை பார்க்க தைரியமில்லாதவளாய் பாகீரதி, உங்கள் தகப்பனார் இறந்து போய் ஒரு மாதம் கூட ஆகவில்லை. இதற்கு என்ன அவசரம்? மேலும் எனக்கு இந்த வீடே பழகி போய்விட்டது என்றாள். நாங்கள் அவசரப்படுத்தலை மாமி. எங்கள் அப்பா உங்களுக்குன்னு வச்சதை காலதாமதப்படுத்தாமல் ஒப்படைக்கணுமோ இல்லையோ? இன்னும் இது சம்பந்தமாக எத்தனை வேலைகள் இருக்கு. ரிஜிஸ்டர் ஆஃபீஸில் உங்கள் பெயருக்கு வீட்டை மாற்றணும். அகிலா மூச்சு விடாமல் பேசினாள். எனக்கு எல்லாம் புரியுறதுமா. நீங்கள் பெரிய மனசு பண்ணித்தான் வரேள். என் மேலே இவ்வளவு இரக்கமாக இருக்கேள். ஆனால் என் நிலைமையும் நீங்கள் நினச்சி பார்க்கணும். உங்களுக்கு என்ன கஷ்டம் இருந்தாலும் சொல்லுங்கள் என்றான் ரவி. பாகீரதி தன் உள்ளத்தை வதைத்து வரும் பயத்தையும் சந்தேகங்களையும் எப்படி ரவியிடம் கூறுவாள்? எப்படியாவது இப்போதைக்கு மழுப்பி அவர்களை அனுப்பிவிட்டால் அப்புறம் சந்தானம் மூலமாக மனத்தில் முடிவாகிவிட்ட தீர்மானத்தை தெரிவிக்கலாம். இப்போதைக்கு நாங்கள் இங்கேயே இருந்துக்கிறோம். வீடும் பணமும் உங்ககிட்டயே இருக்கட்டும், அப்புறம் பார்த்துக்கலாம். ரவி இந்த முடிவை சற்றும் எதிர்பார்க்காததால் அசந்து போனான். அகிலாவுக்கும் ஆச்சரியம்தான் உண்டாயிற்று. ஒருவேளை ஏழைமையின் பயம்தான் இந்த முடிவுக்கு காரணமோ என்ற கேள்வி கூட எழுந்தது. ஏமாற்றத்துடன் அண்ணனும் தங்கையும் செல்வதை பார்த்து கொண்டே நின்ற அம்மாவிடம் கமலா அவர்கள் தலை மறைந்த பின் எரிந்து விழுந்தாள். ஏனம்மா உனக்கு உலகமே தெரியல, இப்படி சொல்லி அனுப்பிட்டியே என்றாள் அவள். பாகீரதி வெறுப்புடன் பெண்ணை பார்த்தாள். எனக்கு உலகம்னா என்னன்னு தெரியாம போனா போகட்டுண்டி கமலா என்றாள் அவள். கிளிப்பச்சை நிறப்புடவையில் ஜானா அன்று திகழ்ந்தாள். அவளுடைய சிரிப்பையும் கும்மாளத்தையும் என்றுமே ரசிக்கும் சிதம்பரம் அவளை பார்த்தபோதெல்லாம் ராஜாவையும் நினைத்து கொண்டார். ஜானா ஏழை வீட்டு பெண், படித்திருக்கிறாள், நல்ல அழகி. ராஜா படித்து பட்டம் பெற்றவன். 30 வயதில் அவனுக்கு இருக்கும் அனுபவமும் சாமர்த்தியமும் 1000ல் ஒருவருக்கு இருக்க முடியாது. ஜானா தனக்கு நேர்ந்த விபத்தை பற்றி சொன்ன 2-3 நாட்களுக்கு பிறகு ராஜா சிதம்பரத்தை பார்க்க வந்திருந்தான். அன்றையிலிருந்தே அவன் வந்த பொழுதெல்லாம் சிதம்பரம் அவன் இஷ்டப்படி நடந்து கொண்டிருக்கிறார். ஜானாவும் ராஜாவின் மேல் வெறுப்பை காட்டும் வகையில் ஏதும் பேசாமல் இருக்கவே கல்யாண பேச்சு என்று ஒன்று ஏற்பட்டால் ஜானா மறுக்க மாட்டாள் என்று சிதம்பரம் ஊகித்தார். அவளிடம் நேரடியாக கேட்க அவருக்கு தைரியம் வரவில்லை. மேலும் அதற்கேற்ற காலமும் வரவில்லை. ராஜாவுக்கு ஒரு புத்திமதி மட்டும் அவர் சொன்னார். நீங்கள் 2 பேருமாக எதையும் முடிவு பண்ணிவிடாதீர்கள். ஜானா வீட்டிலிருந்து உங்கள் வீட்டுக்கு இது பற்றி பேச வருவாள்னு நான் எதிர்பார்க்க முடியாது. ஏன்னா கல்யாணத்துக்கு இவளுக்கு முன்னால ஒருத்தி நிற்கிறாள். அதனால லோக சம்பிரதாயத்தை மறந்துவிட்டு உன் அம்மா அவள் வீட்டுக்கு போகட்டும். ஆல்ரைட், அம்மா கிட்ட சொல்கிறேன். எடுத்ததும் எடுக்காதுமா வரதட்சணை சீர்சனத்தின்னு ஆரம்பிச்சா ஜானாவுக்கு இஷ்டம் இருந்தா கூட அவ அம்மா வேண்டான்னு சொல்லிடுவா, ஜாக்கிரதை என்றார் சிதம்பரம். சரி சார் என்றான் ராஜா.
ஒரு நாள் தபால் நிலையத்தை விட்டு வெளியே வரும்போது ஜானா ராஜா தனக்காக நின்று கொண்டிருப்பான் என்று எதிர்பார்த்தாள். இதுவரை கடந்த 4 வாரங்களில் 4-5 தடவைகள் இருவரும் இப்படி சந்தித்து கொண்டாகிவிட்டது. இனிமேல் இதை பட்டென்று நிறுத்தி கொள்ள இருவராலுமே முடியாதோ என்ற நிலை பிறந்தாகிவிட்டது. சிதம்பரம் மூலமாக அவள் ராஜாவை பற்றிய சகல விவரங்களையும் தெரிந்து வைத்திருக்கிறாள். இறந்து போன கோதண்டராமனிடம் அவன் காரியதரிசியாக இருந்தான் என்று அறிந்தபோது கோதண்டராமனுக்கும் அவருடைய வீட்டுக்கும் எவ்வளவு சம்பந்தம் இருக்கிறது என்பதை எண்ணி பார்த்தாள். அவளுடைய தகப்பனார் ஒரு காலத்தில் அவருக்கு காரியதரிசி. அவளுடைய குடும்பத்துடன் நெருங்கி பழகும் சந்தானமும் ஒரு காலத்தில் கோதண்டராமனிடம் வேலை பார்த்திருக்கிறான். இப்போது அவளை விரும்பி நாடி வரும் ராஜாவும் கோதண்டராமனிடம் அந்தரங்க காரியதரிசியாக இருந்தவன். இவற்றை எல்லாம் விட கோதண்டராமன் எழுதி வைத்திருந்த உயிலின் விசேஷம்தான் அவள் மனத்தில் மோதி எழுந்தது. பங்களாவுக்கு பின்புறத்தில் இருக்கும் இரு சிறு வீடுகளில் ஒன்று அவர்களுக்கு, இன்னொன்று ராஜாவுக்கு. தெய்வமே பார்த்து ஜானாவையும் ராஜாவையும் அருகருகே சேர்த்து வைக்கிறதோ? இன்னொரு எண்ணமும் மனத்தில் உந்தி கொண்டு வந்தது. சந்தானம் லேசாக அவளுடைய காதுகளில் மட்டும் ஒரு ரகசியத்தை சொல்லியிருக்கிறான். சீதாவை கல்யாணம் செய்து கொள்ள வேண்டும் என்ற ஆசை ரவியிடம் தோன்றியிருக்கிறதாம். இது ஜானாவை தவிர வீட்டில் யாருக்கும் இன்னும் தெரியாது. அம்மாவின் மனநிலையில் இப்போதே இதை சொல்லி வைத்து அவளும் மனப்பால் குடிக்க ஆரம்பித்து கடைசியில் ஏமாற்றமாக முடிந்தால் அவளால் அதை தாங்க முடியாது என்று சந்தானம் இன்னும் வெளியிடவில்லை. தான் சொல்லுவதை விட ரவியே நேரடியாக சீதாவிடம் தன் விருப்பத்தை தெரிவிப்பதுதான் மேன்மையானது என்று சந்தானம் அவளுடைய அக்காவிடம் கூட ரவியின் உள்ள கிடக்கையை அறிவித்ததில்லை. எதை பற்றி எண்ணினாலும் அதில் கோதண்டராமனோ அவருடைய குடும்பமோ சம்பந்தப்பட்டிருப்பதை கண்ட ஜானா அதே ஒரு நல்ல காலத்தின் அறிகுறி என்று எண்ணினாள். அன்று ராஜாவை எதிர்பார்த்தது வீண் போயிற்று. ஆனால் மறுநாள் அவள் எதிர்பார்க்காத போது அவனை கண்டாள் ஜானா. நேத்து வருவேள்னு நினைச்சேன், முடியல Jana. You please excuse me. Jana கலகலவென சிரித்தாள். நீ இப்படி சிரிக்காத. ஏ, சிரிக்கிற போது என் கை துரு துருங்கிறது. உங்கள் கையை அது எங்கே இருக்கணுமோ அங்கேயே வச்சுக்கோங்க. ஏ, பயமாக இருக்கு இல்லையா? இந்த ஜானாவுக்கு பயம்னா என்னன்னு தெரியாது. எதற்கும் துணிந்தவள் நான். ஆனால் சட்ட திட்டத்துக்கும் மானம் மரியாதைக்கும் என்றைக்குமே தலை வணங்குகிறவள். I'm sorry Jana. பரவாயில்ல, நான் உங்களோடு பேசிட்டு வரேன். அதுவும் சிரித்து பேசுகிறேங்கிறதுக்காக நீங்கள் என்னை தப்பாக எடை போடப்படாது. அதை தெரியப்படுத்துகிறேன், அவ்வளவுதான். புரியுறது ஜானா. என் அக்காவுக்கு 2 தடவை கல்யாணம் நிச்சயமாகி கடைசி நிமிஷத்தில் நின்று போச்சு. அப்போ எப்படி இருந்திருக்குன்னு உங்கள் மாதிரி ஆம்பளைகளுக்கு புரியாது.
நீ சொல்கிறது எனக்கு புரியுறது. உனக்கும் அது மாதிரி நடக்காமல் இருக்கணும்னு நீ பயப்படுற. நான் அதுக்காக பயப்படல. நான் என் மனசில் இன்னும் ஒரு முடிவுக்கும் வராதனால நம்பிக்கையோ ஆர்வமோ இன்னும் உதிக்கலை. அப்போது இதில் அவசரப்பட்டு செய்யறதுக்கு அவசியமே இல்லை. எனக்கு ஒரு அக்கா இருக்கா. நான் பொறுமைசாலி ஜானா. காரியத்தில் காட்டுங்கள். சரி என்ற ராஜா தயங்கிக் கொண்டே, இன்னும் 2 நாளில் என் அம்மா உன் அம்மாவை பார்க்க வரப்போறா. உன் அம்மா என்ன சொல்லுவாளோங்கிற பயம்தான் எனக்கு இப்போ இருக்கு என்றான். வரட்டும், பேசட்டும். ஆனால் எனக்கு என் அக்கா தான் முக்கியம். அவ தான் வசதி. இன்னைக்கு நான் இந்த பட்டுப்புடவை கட்டி கொண்டிருப்பதற்கு காரணம் அவள் சிந்திய ரத்தம்தான். தன் பசுமையான இளமையை சருகாக்கி கொண்டு எங்களுக்கு இந்த இளமையை தந்திருக்கிறாள். அவளுடைய அன்புக்கும் கடமைக்கும் நான் கட்டுப்பட்டவள். ராஜாவால் வாய் திறக்க முடியவில்லை. பஸ் ஒன்று வரவே ஜானா அதில் ஏறிக்கொண்டாள். ஜானா வீட்டை அடைந்தபோது மணி 5:45. அக்கா, அம்மா மனசு மாறிவிட்டது என்று கமலா அவளை கூடத்தில் வரவேற்றாள். கைப்பையை ரேடியோ மீது வைத்துக்கொண்டே, என்னடி சொல்ற என்று கேட்டாள் ஜானா. புதுசாக வீடு கிடைச்சிருக்கே, அங்கே எப்போ வேணும்னாலும் வந்திருக்கலான்னு ரவியும் அகிலாவுமா வந்து தெரிவிச்சா. அந்த அகிலா ரொம்ப சிம்பிளாக இருக்காடி, ஆனால் அம்மா அப்புறமா பார்த்துக்கலான்னு அனுப்பிட்டா. பணமும் அகிலா கிட்டே இருக்கட்டும்னு வேற சொன்னா. ஏன் அப்படி சொன்னா? எனக்கும் அதுதான் புரியல. நான் கூட அம்மா கிட்ட கத்தினேன். இப்படி ஒரு தீர்மானம் செய்யறதுக்கும் ஏதாவது ஒரு காரணம் இருக்கும். இல்லாட்டா அம்மா அப்படி பேசியிருக்க மாட்டா. ஜானா தன் காரியத்தை கவனிக்கச் சென்றாள். 6:45க்கு வந்த சீதாவிடமும் கமலா அதே பல்லவியைத்தான் பாடினாள். அம்மா அப்படி சொன்னதுல ஒரு ஆச்சரியமும் இல்லை. கை ஒடிந்து போன நாளில் கிடைக்காத உபகாரம் இப்போ எதற்கா என்று அம்மாவுக்கு பட்டிருக்கும் என்றாள் சீதா. நீ என்ன சொல்ற? நானும் நீயும் சொல்றதுக்கு என்ன இருக்கு? இந்த வீட்டில் அம்மா போடுறது தான் சட்டம். அதை மீறி செய்ய நம்ம யாருக்கும் அதிகாரம் கிடையாது. அதனால் இதை பற்றி நீ அலட்டிக்காத. என்றுமில்லாத அழுத்தத்தோடு அக்கா சொல்வதை கேட்டுக்கொண்டிருந்த ஜானா ஒரு வினாடி திடுக்கிட்டாள். அதே கணத்தில் ராஜாவின் பக்கத்து வீடும் கண்முன் தோன்றியது. இதன் தொடர்ச்சியை அடுத்த பகுதியில் படிக்கிறேன். கதை கொஞ்சம் பெரிய கதையாக இருக்கிறதுனால சரி தொடர்ந்து படிச்சுடலாம், விட வேணாங்கிறதுனால நான் படிச்சிருக்கேன். இன்றைக்கி கொஞ்சம் முன்ன பின்ன இருந்தாலும் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. நிறைய பேர் என்னுடைய குரலுக்காக ப்ரே பண்ணிக்கிறேன்னு சொல்லியிருக்கேன். டிப்ஸ் எல்லாமும் ஒருத்தர் 2 பேர் சொல்லியிருக்கா. எல்லாருக்கும் என்னுடைய நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். அடுத்த பகுதியில் சந்திக்கிறேன்.